மத்தியானம் சாப்பிட்டோம்னா ஒரு அரை மணி நேரம் தூங்கினா தான் நல்லா இருக்குங்கிற மாதிரி உடல் சோர்வு இருக்கு. நம்மில் எத்தனை பேர் இதை ஃபீல் பண்றோம்? உடல் நோய்வாய்ப்பட்ட பிறகு மட்டுமல்ல, உடல் நோய்வாய்ப்படாமல் இருப்பதற்கும் பிறப்புறுப்பில் காயங்கள் ஏற்படவே கூடாது. ஒருவேளை ஏற்பட்டால் அது ஆறாத புண்களாக மாறி, இப்ப கோவிட் வந்து போயிடுச்சு, இருந்தாலும் நான் ரொம்ப வீக்கா இருக்கேன், என்னால பழைய மாதிரி எழுந்துக்க முடியல. இந்த தேற்றான் கொட்டையுடைய சூரணத்தை ஒரு தேக்கரண்டி இரண்டு கிராம் காலை இரவு உணவுக்கு முன்பு சாப்பிடும்போது Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உடலுடைய ஆரோக்கியம் அப்படின்னு வரும்போது இன்றைக்கு உணவை கொண்டு ஆரோக்கியமாக வாழ்வதற்கான வழிமுறைகளும் வாய்ப்புகளும் இருந்தாலும் கூட நேரமின்மையும் கவனமின்மையும் ஆரோக்கியத்தை பற்றி முழுமையான விழிப்புணர்வும் அற்ற ஒரு சமுதாயமாக நாம் இருக்கிறதுனால நிறைய நோய்களால் அவதிப்படுகிறோம், சத்து குறைபாடுகளால் அவதிப்படுகிறோம். உடல் சோர்வு, மனச்சோர்வு, பெயர் சொல்ல முடியாத வியாதிகள்னு நம்முடைய வாழ்க்கையே எல்லா வகையான செல்வமாம் இருந்தும் கூட ஒரு அவதிக்குள்ளாகின்ற நிலையில் இருக்கிறோம். நம்முடைய முன்னோர்கள் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சிறு சிறு பொருட்களை மருந்தாகவோ உணவாகவோ அல்லது உடல் தேற்றுகின்ற காயகல்ப மருந்தாகவோ பயன்படுத்தியதாலோ என்னவோ இன்றைக்கு நாற்பது வயதில் நாம் பார்க்கின்ற முதுகுத்தண்டு பிரச்சனையும் மூட்டு வலியும் அந்த காலத்துல எண்பது வயதில் தான் ஏற்பட்டதை பார்க்கிறோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாட்டியை கூட நீங்க பார்க்கலாம். பாட்டிக்கு இருக்கக்கூடிய பலம் நிச்சயமாக அம்மாவுக்கு இருக்காது, அம்மாவுக்கு இருக்கக்கூடிய பலம் நிச்சயமாக தாய்க்கு இருக்காது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உடலுடைய பலவீனமாக இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்வது மட்டும் கிடையாது, உடல் தேற்றியாக நமக்கு உதவி செய்கின்ற மிக அழகான ஒரு அரும்பொருளை பற்றி மட்டும்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதோடைய பெயர் தான் தேற்றான் கொட்டை. தேற்றுதல் அப்படின்ற வார்த்தைக்கான அர்த்தம் உடலை பலப்படுத்துதல்னு அர்த்தம். இன்றைக்கு உடலை பலப்படுத்தி உடலில் இருக்கக்கூடிய தாதுக்களுடைய வளர்ச்சியை ஊக்குவித்து இன்றைக்கு உடலுடைய கடைசி தாதுவாக இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் சார்ந்த நோய்களை குறைத்து உடலில் இருக்கக்கூடிய இரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்களுடைய தேவையற்ற சேர்க்கையை தவிர்த்து இளமையாக ஆரோக்கியமாக நம்மை வாழ வைக்கக்கூடிய மிகப்பெரிய அருமருந்து தேற்றான் கொட்டைன்னு சொல்லுவோம். உடல் தேற்றுதல் அப்படிங்கிறது காயகல்ப மருந்துகளுடைய அடிப்படை குணம். உடல் தேற்றுதல் அப்படின்னா என்ன? உடல் நோய்வாய்ப்பட்டு இருப்பது, நோய் குணமான பிறகும் உடல் சோர்வு பலமற்றதாக இருப்பது, எனக்கு ஆப்ரேஷனுக்கு முன்னாடி நான் நல்லா இருந்தேங்க, ஆப்ரேஷன் செய்த பிறகு என்னோட உடம்பு ரொம்ப பலவீனமாக இருக்குது. கோவிட் வரத்துக்கு முன்னாடி நான் ரொம்ப ஆக்டிவாக இருந்தேன், இப்போ கோவிட் வந்து போயிடுச்சு, இருந்தாலும் நான் ரொம்ப வீக்காக இருக்கேன், என்னால் பழைய மாதிரி எழுந்துக்க முடியல, வாக்கிங் போக முடியல, வேலை செய்ய முடியல, மதியானம் சாப்பிட்டோன்னா ஒரு அரை மணி நேரம் தூங்கினா தான் நல்லா இருக்குங்கிற மாதிரி உடல் சோர்வு இருக்குது. நம்மில் எத்தனை பேர் இதை ஃபீல் பண்ணுறோம்? இதற்கு காரணம் சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முழுமை பெற்ற திசுக்களாக உடலுக்குள் சேராமல் கழிவாகவோ முழுமையற்ற திசுக்களாகவோ பரிமாற்றம் ஆகும்போது நமக்கு ஏற்படுகின்ற பலவீனங்களைத்தான், இதை மாற்றக்கூடிய மருந்துகளைத்தான் உடல் தேற்றின்னு சொல்லுவோம். அப்ப அந்த உடல் தேற்றிங்கிற பெயரே ஒரு மூலிகையுடைய பெயராக தேற்றான் கொட்டைன்னு இருக்கும்போது அந்த மூலிகையுடைய மருத்துவ குணத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம எல்லோரும் தினமும் சாப்பிட வேண்டிய முக்கியமான மருந்துகளில் ஒன்றாக இந்த தேற்றான் கொட்டையை பார்க்கணும். இன்றைக்கு நெல்லிக்காயை பற்றி நம்ம பேசுறோம், சோற்று கற்றாழையை பற்றி பேசுறோம், கருஞ்சீரகத்தை பற்றி நாம் பேசாத நாளே இல்லை. ஆனா இந்த எல்லா மூலிகையையும் விட இன்றைக்கு உடல் நோய்வாய்ப்பட்ட பிறகு மட்டுமல்ல, உடல் நோய்வாய்ப்படாமல் இருப்பதற்கும் நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுனா தேற்றான் கொட்டை தான். தேற்றான் கொட்டையுடைய மருத்துவ குணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவது மருத்துவ குணம் உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பை நீக்க மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லுவோம். இன்றைக்கு உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகள், உறுப்புகளில் இருக்கக்கூடிய கொழுப்புகள், இரத்த அணுக்கள்ல இரத்த ஓட்டங்கள்ல இருக்கக்கூடிய கொழுப்புகள் தான் இன்றைக்கு இதய நோயையும் பக்கவாத நோயையும் இன்றைக்கு நரம்பு மண்டல நோய்களையும் வெரிகோஸ் வெயின்ல ஏற்படுகின்ற அடைப்புகளையும் கொண்டு வந்து உடலை பாடாய்படுத்துறதை பார்க்கிறோம். கொழுப்பு விகிதாச்சாரங்கள் அதிகமாவதற்கு உணவு முறைகள், வாழ்வியல் முறைகள், மது பழக்கம், புகைப்பழக்கம்னு ஆயிரம் காரணங்கள் சொல்லப்பட்டாலும் கூட இன்றைக்கு உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ள வேண்டும்ங்கிற முயற்சியை நாம் செய்யும் போது நிச்சயமாக கொழுப்பு விகிதங்களை குறைக்கக்கூடிய சில மூலிகை மருந்துகளுடைய உதவி தேவை. வெறும் கொழுப்பு விகிதங்களை குறைத்தால் மட்டும் போதாது, உடலுடையும் தேற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது கொழுப்பு அமிலங்களால் அடைபட்டு கிடக்கக்கூடிய உடலுடைய நாளங்களை திறந்து நல்ல இரத்த ஓட்டத்தை தூண்ட வேண்டும் அப்படின்னு சொல்லும் போது அதற்கு தேற்றான் கொட்டை மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். இந்த தேற்றான் கொட்டையுடைய சூரணத்தை ஒரு தேக்கரண்டி இரண்டு கிராம் காலை இரவு உணவுக்கு முன்பு சாப்பிடும்போது நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய கொழுப்பு அமிலங்களுடைய விகிதாச்சார மாறுபாடுகள் சீராகிறதையும், உடல் எடை குறிப்பாக தொப்பை பகுதி, தொடை பகுதி, பிட்டப்பகுதி, மார்பக பகுதி, கைப்பகுதின்னு பெண்களுடைய உடல் எடை அசாதாரணமான வளர்ச்சி அடையும் போது தேவையற்ற இடங்கள்ல சேரக்கூடிய கொழுப்புகளுடைய விகிதங்கள் குறைந்து உடல் தேறி வருவதை நாம் பார்க்க முடியும்.
இன்றைக்கு சர்க்கரை நோய் உடல்ல ஏற்படும் போது சிறுநீர் கழிக்கும் போது அந்த இடங்கள்ல நிறைய பிறப்புறுப்புகள்ல புண்களும் அரிப்புகளும் ஏற்பட்டு மிகப்பெரிய சிரமத்தை உருவாக்குறத பார்க்கிறோம். இந்த புண்களும் அரிப்புகளும் சாதாரணமாக இல்லாமல் சில நேரங்கள்ல பிறப்புறுப்பு காயங்களாகவே மாறிவிடுவதை பார்க்கிறோம். பிறப்புறுப்பில் காயங்கள் ஏற்படவே கூடாது. ஒருவேளை ஏற்பட்டால் அது ஆறாத புண்களாக மாறி சில நேரங்கள்ல கடுமையான தொற்றுக்களை கொண்டு வந்து நம் ஆரோக்கியத்தை நிலை குலைத்து விடும். அந்த மாதிரி ஏற்படுகின்ற தீராத பிறப்புறுப்புகளில் ஏற்படுகின்ற அரிப்புகளையும் புண்களையும் சீழ்வடிதல் போன்று இருக்கக்கூடிய நிலைகளையும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஏற்படுகின்ற வெள்ளைப்படுதல் சார்ந்த கோளாறுகளை நீக்குவதற்கு இந்த தேற்றான் கொட்டை ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். தேற்றான் கொட்டையுடைய சூரணத்தை இரண்டு கிராம் காலை, இரண்டு கிராம் இரவு உணவுக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்ளும் போது உடலுடைய ஆரோக்கியத்துல மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவது மட்டுமல்ல, இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படுகின்ற சிரமங்களும் பிறப்புறுப்பில் இருக்கக்கூடிய அரிப்புகளும் அதனால் ஏற்படுகின்ற காயங்களும் மறைந்து போறதை பார்க்க முடியும். பால்வினை நோய்களுக்கு தேற்றான் கொட்டை ஒரு மிகச்சிறந்த மருந்து. பொதுவா தேற்றான் கொட்டை லேகியம் அப்படிங்கிற பெயர்ல பொதுவாக கிடைக்கக்கூடிய மருந்து பால்வினை நோய்களுக்கான மிகச்சிறந்த மருந்து. இன்றைக்கு தமிழ் மருத்துவத்துல சில மருந்துகள் உலக பிரசித்தி பெற்றவை. வெறும் நம்ம ஊர்ல வைத்தியர்களிடையே மட்டும் கிடையாது, உலக அளவில் பிரசித்தி பெற்றவை. காரணம், உடலுடைய ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்ல, தீர்க்க முடியாத பால்வினை நோய்களுக்கும் தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு அழகான மருந்து தான் இந்த தேற்றான் கொட்டை லேகியம். இந்த தேற்றான் கொட்டையிலிருந்து எடுக்கக்கூடிய சூரணத்தை இரண்டு கிராம் காலை, இரண்டு கிராம் இரவு உணவுக்கு பின்பு பாலோடு நாம் சாப்பிடும்போது உடலுடைய ஆரோக்கியத்துல மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். தேற்றான் கொட்டையுடைய மற்றும் ஒரு பயன் என்னன்னா, இரத்த சுத்திக்கு மிகப்பெரிய மருந்துன்னு சொல்லுவோம். ஒரு சாக்கடை போல் கழிவாக இருக்கக்கூடிய நம்முடைய உடல்ல ரத்தத்துல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி உடலை ஆரோக்கியப்படுத்தி தோல் நோய்கள், தீர்க்க முடியாத தோல் நோய்கள், நாட்பட்ட தோல் நோய்கள், உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் நமக்கு எதிராக வேலை பார்க்கும்போது ஏற்படுகின்ற தோல் நோய்கள் வரை நீக்கி உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற மிக அழகான அருமருந்தாக தேற்றான் கொட்டையை நம்ம சொல்லலாம். தேற்றான் கொட்டையுடைய மிகச்சிறந்த மருத்துவ குணங்களில் ஒன்று பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஆர்த்தவ சுத்தின்னு சொல்லக்கூடிய மாதவிலக்குகளில் ஏற்படுகின்ற கோளாறுகளை மாற்றவும், இன்றைக்கு பெண்களுடைய மாதவிலக்கை நிறுத்தக்கூடிய இரண்டு வகையான நாளமிலா சுரப்பிகள், பொதுவாக குழந்தை பிறந்த பிறகு உடல்ல அதிகமாக இருக்க வேண்டிய சுரப்பிகள் சில நேரங்கள்ல குழந்தை பிறப்பதற்கு முன்பே கூட புரோலாக்டின் சொல்லக்கூடிய ஹார்மோன்களுடைய அளவு அதிகமாகும் போது அதுவே இன்றைக்கு மாதவிலக்கை நிறுத்தக்கூடிய மோசமான ஒரு நிகழ்வாக இருக்கும்போது அதை மாற்றக்கூடிய அளவுக்கு உதவி செய்யக்கூடிய அழகான அருமருந்து எதுன்னு கேட்டீங்கன்னா தேற்றான் கொட்டை தான்.
இன்றைக்கு தேற்றான் கொட்டை உடலுக்கு ஆரோக்கியத்தை அள்ளி வழங்கக்கூடிய அருமருந்து. எப்படி நெல்லிக்காயோ, எப்படி சோற்றுக்கற்றாழையோ, எப்படி கருஞ்சீரகமோ இன்றைக்கு காயகல்ப மருந்துங்கிற பெயர்ல நம்ம கூப்பிடுறோம் இல்லையா, அந்த வகையில மிகப்பெரிய அளவுல காயகல்பமாக நம்ம உடம்பில் செயல்பட்டு நமக்கு ஆரோக்கியத்தை நல்கி, ஆரோக்கியத்தை மட்டுமல்ல உடலில் இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத நோயை தீர்க்கக்கூடிய காயகல்ப மருந்தாக இந்த தேற்றான் கொட்டை. யாருக்கெல்லாம் இளமையா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், முதுமையிலும் ஆரோக்கியமா இருக்கும்னு நினைக்கிறோமோ நம்ம அனைவருமே தேற்றாங்கொட்டை மூலிகை தேநீரை தினசரி ஒரு வேளையாவது சாப்பிடுகின்ற ஒரு ஆரோக்கியமான பழக்கத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.